Hello friends, welcome to my RX Tamil channel.
Audio Jungle.
நாம் இந்த வீடியோவில் மென்டாட்னு சொல்லப்படுற மெடிசின் பற்றி பார்க்க போகிறோம். இந்த மென்டாட் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிமாலயா ப்ராடக்ட். இது பார்த்தீங்கன்னா அறிவாற்றலை அதிகப்படுத்துறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். மேலும் ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் அண்ட் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இந்த மெடிசனில் பார்த்தீங்கன்னா full and fully ayurvedic ingredients மட்டும்தான் இருக்கும். இந்த ட்ரக்கோட ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரெயின் ஃபங்க்ஷனை ஆப்டிமைஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் மெமரி பவரை என்ஹான்ஸ் பண்ணும். மேலும் லேர்னிங் எபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுங்க. அதாவது நம்ம மைண்டை நல்லா ஃபோக்கஸ்டாக வைக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு அட்டென்ஷனாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் சில பேர் பார்த்தீங்கன்னா ஓவர் திங்கிங் பண்ணி ஆங்ஸைட்டி அண்டு டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுவாங்க. அவங்களுக்கு மென்டல் ஹெல்த்தை சப்போர்ட் பண்ணுற விதமாக இந்த மெடிசன் இருக்கும். டிப்ரெஷன் மட்டும் இல்லாமல் எபிலெப்சியை ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இந்த ட்ரக்கோட மேக்ஸிமம் டோசேஜ் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 டேப்லெட் நம்ம டொய்ஸ் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஃபிசிஷியன்ஸ் சொல்கிற டோஸில் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கணும். இந்த ட்ரக்கை எடுக்கிறதுக்கு முன்னால் ஃபிசிஷியன்ஸ் கைடன்ஸ் இல்லாமல் மேக்ஸிமம் எடுத்துக்கிற வேண்டாம். இந்த மென்டல் டேப்லெட்டை எது மாதிரியான கண்டிஷன்ஸ் உள்ள பேஷண்ட்ஸ்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா first of all mental retardedness, அதாவது மனநல குறைபாடு, பார்க்கின்சன், நடுக்குவாதம், எபிலெப்சி வலிப்பு, அல்சைமர் மறதி, அது மட்டும் இல்லாமல் ADHDன்னு சொல்லப்படுற attention deficit hyper activity disorder. அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு விஷயத்தில் அட்டென்ஷனாக இருக்க முடியாமல் ட்ரபுள் ஆவாங்க அல்லது ஓவர்லி ஆக்டிவாக இருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சில்ட்ரன்ஸாக இருக்கும் போதே நமக்கு தெரிய வந்துடும். இது மாதிரியான கண்டிஷன் உள்ள பேஷண்ட் பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த மென்டல் டேப்லெட் எடுத்துக்கலாம். மேலும் anti psychiatric and anti depression ட்ரக்ஸில் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மென்டல் டேப்லெட்டோட சேர்த்து எடுத்துக்க கூடாது, ஏன்னா இன்ட்ராக்ஷன்ஸ் ஏற்படும். இந்த ட்ரக்கை ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபோக்கஸ்டாக இருக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் கான்சன்ட்ரேஷனை பில்ட் பண்ணுறதுக்கு டாக்டர்கிட்ட சஜஷன் பண்ணிவிட்டு தேவையான டோஸ் எடுத்துக்கலாம். அண்ட் இதோட காமனான சைடு எஃபெக்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரௌசினஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டொமக் அப்செட்டு ஏற்படும். அதாவது ஒரு ஆயுர்வேதிக் மெடிசனில் மெமரி பவரை எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு நாம் இன்னைக்கு பார்த்தோம். Thank you.